வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நத்தத்தில் தான் இருக்கோம். நத்தத்தில் என்ன பார்க்க வந்திருக்கோம்னா டில்லோ டெக்ஸ்டைலில் பார்க்கணும். டில்லோ டெக்ஸ்டைல் எங்கே இருக்குன்னா கொட்டாம்பட்டி ரோட்லேருந்து வரும்போது ஆலமரத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குதுங்க நம்ம டில்லோ டெக்ஸ்டைல். அதே இது நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக ஆர்சி சர்ச்சை தாண்டினதும் ஒரு 100 மீட்டரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு நம்மளுக்கு அருமையாக அமைஞ்சிருக்குதுங்க நம்ம டில்லோ பட்டு ஜவுளி ரெடிமேட். இன்றைக்கி நம்ம மென்ஸ்வேர் செக்ஷன் தாங்க வந்திருக்கோம். மென்ஸ்வேர் செக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெட்டிங் கலெக்ஷன். வெட்டிங் கலெக்ஷன் வந்து நிறையா வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மதுரை போனால் தான் நமக்கு வெட்டிங் கலெக்ஷன் நிறைய கிடைக்கும் இல்லையா? ஸோ நத்தத்தில் என்ன மாதிரி வெட்டிங் கலெக்ஷன் இருக்குது அப்படின்னு நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். எனக்கும் ஆர்வமாக தான் இருக்குது, எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது வந்து வேஷ்டி வந்து செப்பரேட் வேஷ்டி வந்து ப்ரைஸ் வைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குது, குவாலிட்டி வைஸும் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குங்க. இவங்க வந்து செப்பரேட்டாக வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிராண்ட் வச்சுருக்காங்க. ராம்ராஜ், மினிஸ்டர் ஒயிட்டு, டில்லோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நிறைய பாஷுத்து, ஸோ அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா டையும் வச்சுருக்காங்க இவங்க. ஸோ டையும் வந்து நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதை தாண்டி போகும்போது வேஸ்ட் கோட்டு அதுவும் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்கப்பா. சூப்பராக இருக்குது. ஓகே, அருமையான இது ஒரு கலரு. ஸோ ஃபேண்டா அதுவும் அருமையாக இருக்குது. ஸோ பிளாக்கு, இது வந்து பூ போட்டு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா கோட்டு வந்து பார்க்கும்போது வச்சுருக்காங்க. எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு நம்மளும் பார்க்கலாம். கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போமே. நிறைய இருக்குப்பா. வாவ், பர்பிள் கலர் அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ அதை எடுத்து வைக்கும்போது வியர் பண்ணால் அம்புட்டு அருமையாக இருக்கும். ப்ரைஸும் உங்களுக்கு வந்து ரீசனபிளாக தான் இருக்குது. இது வந்து 5 பீஸ் இருக்கணும், 5 பீஸ் செட்டு ஓகேங்களா. கோட் வந்துடும், வேஸ்ட் கோட் வந்துடும், டை, ஷர்ட்டு, உள்ளே வந்து பேண்ட் வந்துடுது. ஸோ 5 பீஸ் செட்டு. ஸோ அடுத்தது ப்ளூ கலர். ப்ளூ கலர் ரொம்ப அருமையாக இருக்குது. இதுவும் வந்து 5 பீஸ் செட்டு தான். கோட் வந்துடும். கோட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வேஸ்ட் கோட்டு, அடுத்து வந்து tie, shirt and pant. So 5 set ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க நம்ம டில்லோவில். ஓகே, அடுத்து கோட்டு. இதில் என்னென்னு இருக்குது? இதில் டிஷர்ட் இருக்குப்பா உள்ளே. ஸோ கேஷுவல் கோட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, கேஷுவலாக நம்ம வந்து போட்டுக்கலாம். அதுக்குள்ளே டிஷர்ட் வச்சு வேணும் அப்படின்றவங்க வந்து கம்பல்சரி வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்குது. மெரூன் கலர் அருமையாக இருக்குது. ஒயிட் நல்ல காம்பினேஷன். அடுத்து சர்வானி. சர்வானியும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வச்சுருக்காங்கப்பா கலெக்ஷன். நம்ம வந்து மதுரையில் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இங்கே வந்து நம்ம கலெக்ஷன் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் தான் நமக்கு வந்து இவ்வளோ கலெக்ஷன் வச்சுருப்பாங்க இல்லையா. ஆனால் இங்கே வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு கிராமத்தில் நத்தன்றது பேசிக்காக வந்து நல்ல ஒரு பாப்புலரான ஏரியா தான் நத்தத்தில் வந்து. ஆனால் இவ்வளோ கலெக்ஷன் வந்து வெட்டிங்க்கு மட்டுமே வச்சுருப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. பிங்க்லாம் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது.
சூப்பராக இருக்குது. Very nice. So இங்கே வந்து நம்ம வீடியோ எடுக்க வந்ததில் நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. அந்த பிங்கை மட்டும் ஓப்பன் பண்ண முடியுமா? எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த பிங்க்கு. சூப்பர், அருமையான கலெக்ஷன்பா, நல்லா இருக்குது. ப்ரைஸும் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஓகே, நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ மெய் ஒரு மகுடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.